والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் இவ்வுலகை படைத்து அதிலே பல கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து அவைகளை சரியான முறையிலே நேர்த்தியாக பராமரித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்ல நாயன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதிலும் அன்னாருடைய வாழ்க்கையை தம்முடைய உயிர் மூச்சாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலக முடிவு நாள் வரை இந்த மார்க்கத்தை அதன் தூய்மையை பேணி யார் யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ பின்பற்றி இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டம் மிகவும் அற்பமானது, சொற்பமானது. எனவே எம்முடைய இந்த வாழ்க்கையிலே அல்லாஹுடைய தூதரம் எம்முடைய மார்க்கமாக, வாழ்க்கை வழிமுறையாக, வாழ்க்கை நெறியாக என்னென்ன விடயங்களை எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கின்றார்களோ, கட்டளையிட்டுள்ளார்களோ அந்த விடயங்களை முடியுமான அளவோ எம்முடைய வாழ்க்கையில எடுத்து நடந்து என்னென்ன விடயங்களை நெருங்க வேண்டாம், தவிர்த்து கொள்ளுங்கள் என்று தடை செய்துள்ளார்களோ அந்த விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்த்து நாளை மறுமையிலே சொர்க்கமடைய அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்திலே எமக்கு காட்டித்தரப்பட்டுள்ள அமல்களை பொறுத்தவரையிலே சில அமல்களுக்கென்று குறிப்பிட்ட சில நன்மைகள் இருக்கின்றன. சில அமல்களை பொறுத்தவரையிலே, சில வணக்கங்களை பொறுத்தவரையிலே அந்த வணக்கங்களை நாங்கள் மேற்கொள்வதன் மூலமாக சில சிறப்பம்சங்களை நாங்கள் அடைந்து கொள்ளலாம். உதாரணமாக, நாங்கள் ரமதான் மாதத்திலே நோன்பை நாங்கள் பூர்ணமாக நிறைவேற்றுகின்ற போது நாளை மறுமையிலே ரையான் என்று சொல்லக்கூடிய அந்த தனிப்பட்ட வாசல் மூலமாக சொர்க்கம் நுழையலாம். அதே போன்று யார் ஒருவர் ஹஜ்ஜுடைய கடமையை சரியான முறையில் நிறைவேற்றுகின்றாரோ அவர் எந்த ஒரு பாவம் அறியாத அன்று பிறந்த பாலகன் எவ்வாறு இருக்கின்றானோ, எந்த ஒரு பாவம் தவறும் செய்யாமல் இருக்கின்றானோ அந்த நிலைமையை அவர் அடைந்து கொள்கின்றார். இவ்வாறு சில அமல்களுக்கென்று சில தனித்துவமான விசேடமான நன்மைகள் பிரயோசனங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில மனிதர்களை, சில நபர்களை கூறினார்கள். இவர்களுக்கென்று சில சிறப்பம்சங்கள் இருக்கின்றன, இவர்களுக்காக அல்லாஹு தஆலா வெகுமதிகளை வைத்துள்ளார் என்று ஒரு ஹதீஸை எமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். அன்புக்குரியவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சப்அத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லு. நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அந்த வெட்ட வெளியிலே அல்லாஹு தாலாவுடைய அர்ஷுடைய நிழலை தவிர எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாள், அந்த இல்லாத அந்த நாளையிலே அல்லாஹு தாலா ஏழு விதமான நபர்களுக்கு அவனுடைய அர்ஷுடைய நிழலை வழங்குகின்றான் என்று கூறிவிட்டு அதிலே அந்த ஏழு நபர்களையும் கூறுகின்றார்கள். அதிலே முதலாவது இமாமுன் ஆதிலுன், நீதமான நீதி செலுத்தக்கூடிய அரசன். வஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, அல்லாஹு தாலாவுடைய வணக்க வழிபாடுகளிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த இளைஞன். அதே போன்று மூன்றாவதாக வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், உள்ளத்தினால் பள்ளிகளோடு அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தோடு தொடர்புள்ள மனிதன். அதே போன்று வரஜுலானி தஹாபா ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் வைத்த இரண்டு மனிதர்கள். இஜ்தமஆ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்து அவனுக்காகவே பிரிந்த இரண்டு மனிதர்கள். அதே போன்று அடுத்ததாக வரஜுலுன் தாத்து இம்ராத்துன் தாத்து மன்சிபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், அந்தஸ்துடைய பதவியுடைய அழகான ஒரு பெண்மணி தன்னை தவறான பாதைக்கு அழைத்து அந்த நேரத்திலே நான் அல்லாஹ் தாலாவுக்கு பயப்படுகின்றேன் என்று சொல்லக்கூடிய மனிதன். அதே போன்று வரஜுலுன் தசத்தக பிசதக்கத்தின் ஃபஅக்ஃபாஹா, யாருக்குமே தெரியாமல் மறைமுகமாக சதக்கா செய்யக்கூடிய ஒரு மனிதன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, தன்னுடைய வலக்கரம் செய்த அந்த தர்மத்தை இடக்கரம் அறியாத அளவுக்கு மறைமுகமாக தர்மம் செய்த மனிதன். இந்த வகையில் ஏழாவதாக நபி அவர்கள் கூறினார்கள், வரஜுலுன் தக்கரல்லாஹ காலியன், தனிமையில இருந்து அல்லாஹ் தாலாவை நினைத்து ஃபஃபாதத் ஐனாஹு, அந்த அல்லாஹ் தாலாவுடைய அச்சத்தினால் கண்ணீர் வடித்த அந்த மனிதர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழு விதமான கூட்டத்தை சுட்டிக்காட்டினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஆகிய இரண்டு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸை பாருங்கள். எமக்கு தெரியும் நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷர் மைதானத்தின் நிலைமை எந்த ஒரு நிலைமை இல்லாத ஒரு வெட்டவெளி. அன்புக்குரியவர்களே, இன்று இந்த சூரியன் பல மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு அதனுடைய வெப்பத்தை அதனுடைய உஷ்ணத்தை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நாங்கள் இன்று ஏசி போட்ட அறைகளிலே அல்லது பலவிதமான ஏற்பாடுகளை செய்துவிட்டு குளிரூட்டுகளை வைத்துக் கொண்டு நாங்கள் இருக்கின்றோம். ஏன்? வெளியிலே சென்றால் அந்த வெயிலுடைய கொடுமையை தாங்க முடியாது, அந்த உஷ்ணத்தை எங்களால் தாங்க முடியாது என்று நாங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாளை மறுமையிலே அந்த சூரியன் அந்த வெட்ட வெளியிலே ஒரு சாணுக்கு மேலாக அல்லது ஒரு மைல் என்று சொல்வார்கள், அதை அதை அரபியிலே பார்க்கின்ற போது ஒரு அந்த மீல் என்று சொல்லக்கூடியது சுருமா போடக்கூடிய அந்த குச்சியுடைய அளவு அல்லது ஒரு மைல் தூரம் என்று அவர்கள் கூறுவார்கள். அந்த அளவுக்கு மிக நெருக்கமாக எம்முடைய தலைக்கு மேலாக நெருக்கமாக வைக்கப்படும் என்று சொன்னால் அந்த நிலைமை எவ்வளவு கொடுமையாக இருக்கும். அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அந்த வெட்டவெளி எவ்வளவு கொடூரமானதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, அந்த இடத்திலே அல்லாஹு தாலாவுடைய அர்ஷை தவிர, அல்லாஹு தாலாவுடைய அந்த அரசுடைய நிலை தவிர வேறு எந்த நிலைமை கிடைக்காது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தான் செய்த அமல் மூலமாக, தான் செய்கின்ற அமல் மூலமாக அல்லது அவனுடைய பாவத்துக்கு தண்டனையாக நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அந்த வியர்வையிலே மிதந்து கொண்டிருப்பான். சில மனிதர்களுக்கு அவருடைய கரண்டை கால் வரை அந்த வியர்வையின் மூலமாக அந்த தண்ணீர் இருக்கும். அதே போன்று இன்னும் சிலருக்கு அதற்கு மேலால் முழங்கால் வரை, இன்னும் சிலருக்கு அவருடைய காதுகள் வரை, அவருடைய தலைகள் மூழ்கின்ற அளவுக்கு அவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹு தாலாவுக்கு எவ்வாறு அவர்கள் கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அதற்கேற்ற தன் அதற்கேற்ற மாதிரி அவர்கள் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு அந்த கொடூரமான அந்த இடத்திலே, அந்த மிக பயங்கரமிக்க அந்த உஷ்ணத்திலே எம்மிடத்திலே எந்த ஒரு ஆடையும் கிடையாது, எம்முடைய உடலில் நாங்கள் மறைத்துக் கொள்ள முடியாது. ஏன்? நாளை மஹ்ஷரிலே எழுப்பாட்டப்படும் போது யாருக்கும் எந்த ஒரு ஆடையும் கிடையாது. எவ்வாறு நாங்கள் பிறக்கின்ற போது எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் வருகின்றோமோ அதே போன்ற ஒரு நிலைதான் நாளை மஹ்ஷரிலும் எமக்கு இருக்கின்றது. எனவே இவ்வாறு பட்ட அந்த கொடூரமான இடத்திலே அல்லாஹு தாலாவுடைய அந்த ரஹ்மத்தை பாருங்கள். அல்லாஹு தாலா அதிலும் குறிப்பிட்ட சில மனிதர்களுக்கு அந்த தன்னுடைய அரசியல் நிலையை வழங்குகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த கூட்டத்திலே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இதிலே முதலாவது கூறக்கூடிய மனிதரை பாருங்கள். இமாமுன் ஆதிலுன், நீதி செலுத்தக்கூடிய நீதமான அரசன். இதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த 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 பட்டியலிலே முதலாவதாக இந்த மனிதர் கூறப்படுகின்றார்? நீதி செலுத்தக்கூடிய அந்த அரசன், இந்த மனிதர். எமக்கு தெரியும், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசரை பொறுத்தவரையிலே அல்லது ஒரு நீதிபதியை பொறுத்தவரையிலே அவர் மூலமாக பல மக்கள் பிரயோசனம் அடைகின்றார்கள். ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு நீதிபதிக்கும் அல்லது ஒரு அரசனுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம், சாதாரண மனிதன் மூலமாக பயனடையக்கூடியவர்கள் சிலர் தான். ஆனால் ஒரு அரசன் மூலமாக அல்லது ஒரு நீதிபதி மூலமாக அவர் மூலமாக பல நபர்கள் பிரயோசனம் அடைகின்றார்கள். எனவே அவ்வாறுபட்ட அந்த மனிதர், ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த மனிதர், அவர் நீதமாக நடக்கின்ற போது நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷருடைய நேரத்திலே அல்லாஹ் தாலாவுடைய அந்த நிலையை பெற்றுக் கொள்கின்றார், அந்த அரசுடைய நிலையை பெற்றுக் கொள்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம் என்ன தெரியுமா? இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த துஷ்பிரயோகம் செய்வது. எம்மை நான் ஒரு அதிகாரத்தில் இருந்தேன் என்று சொன்னால், நான் ஒரு பொறுப்பிலே இருந்தேன் என்று சொன்னால், எனக்கு யார் நேசமானவர்களோ, யார் என்னுடைய உறவினர்களோ, எனக்கு யார் சாதகமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கான ஒரு தீர்ப்பையும், என்னிடத்திலே யார் குரோதமாக இருக்கின்றார்களோ, எனக்கு யார் எதிராக இருக்கின்றார்களோ, அல்லது நான் யாரை விரும்பவில்லையோ அவர்களுக்கு வேறு விதமான ஒரு தீர்ப்பையும் வழங்குகின்றோம். இது மனிதனுடைய இயல்பாக காணப்படுகின்றது. அன்புக்குரிய, இது சர்வசாதாரணமாக நடக்கின்றது. யார் ஒரு பொறுப்பில் இருக்கின்றாரோ அவர் பலவிதமான அந்த மோசடிகளை செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். பலவிதமான சூழ்நிலைகளிலே ஒரு நீதி ஒரு நீதமன்று வருகின்ற போது தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தால் அல்லது தனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் அவர்கள் தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வழங்குகின்றோம். இதே நேரத்திலே என என்னுடைய விரோதியாக இருந்தால், என்னுடைய எதிரியாக இருந்தால், அவன் தான் உண்மையானவனாக இருந்தாலும் அவனுக்கு நாங்கள் என்ன செய்கின்றோம்? அநியாயமான தீர்ப்பை வழங்குகின்றோம். இது சர்வ சாதாரணமாக இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு காட்சி. எனவேதான் இவ்வாறு பட்ட மனிதர்களிலே, இவ்வாறு பட்ட மனிதர்கள் வாழ்கின்ற இந்த உலகத்திலே யார் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் தாலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், நீதமானவன், நீதமிக்க அந்த அல்லாஹ் தாலா என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற என்ற அந்த ஒரே நோக்கத்துக்காக வேண்டி யார் நீதம் செலுத்துகின்றாரோ, நீதமாக நடந்து கொள்கின்றாரோ, நிச்சயமாக நாளை மறுமையிலே அவர் மிகவும் பெருமதியான வெகுமதியை அடைந்து கொள்கின்றார். அந்த அடிப்படையிலே தான் அவருக்கு இந்த சலுகை வழங்கப்படுகின்றது, இந்த நட்பாக்கியம் கிடைக்கின்றது. அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் தாலாவுடைய அரசு நிழலை அடையக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக இந்த பட்டியலிலே வரக்கூடிய இரண்டாவது மனிதரை பாருங்கள். வரஜுலுன் வஷாபு நஷா ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹ் தாலாவுடைய வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹ் தாலாவை வணங்குவதிலே தன்னுடைய காலத்தை கழித்த இளைஞன். அன்புக்குரியவர்களே, இன்று இளைஞர்களுடைய நிலைமையை பாருங்கள். எம்முடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்க வேண்டும், எம்முடைய நிலைமையை நாங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ் தாலாவுக்கு மாற்றமான வழிகளில் நாங்கள் எம்முடைய காலத்தை எவ்வாறு நாங்கள் செலவழிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அதிகமான நேரங்களை நாங்கள் இந்த மார்க்கத்துக்கு முரணான விடயங்களிலே, இந்த மார்க்கம் எமக்கு என்ன விடயங்களை செய்யக்கூடாது என்று தடுத்ததோ அந்த வகையிலே நாங்கள் செலவழிக்கின்றோம். ஒழுங்கான முறையிலே நாங்கள் தொழுகையை பேணுவதில்லை, நோன்புகளை நாங்கள் ஒழுங்கான முறையில் நோற்பதில்லை. அதே போன்று எம்முடைய கடமைகள் நாங்கள் உரிய முறையிலே சரியான முறையில் நாங்கள் நிறைவேற்றுவதில்லை. மாற்றமாக இந்த உலகத்திலே என்னென்ன கேலி கூத்துகள் இருக்கின்றதோ, என்னென்ன வீண் விளையாட்டுகள் இருக்கின்றதோ அதிலே எம்முடைய நேரத்தை கழிக்கின்றோம். எனவே இவ்வாறு பட்ட இளைஞர்களுக்கு மத்தியிலே, இவ்வாறு பட்ட இளைஞர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற மத்தியிலே யார் தன்னுடைய அந்த வாலிப பருவத்தை அல்லாஹுக்காக வேண்டி கழிக்கின்றாரோ, தன்னுடைய அந்த இளமை பருவத்தை தான் அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவிக்க முடியுமான அந்த பருவத்தை அல்லாஹு தாலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹு தாலா என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹ்விடமே மீண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக வேண்டி தன்னுடைய வாழ்நாளை அல்லாஹ்வுடைய பாதையிலே கழிக்கின்றாரோ நிச்சயமாக நாளை மறுமையில் அவர் பலவிதமான வெகுமதியை அடைந்து கொள்கின்றார். அதிலே ஒன்றுதான் இந்த அல்லாஹு தாலாவுடைய அர்ஷுடைய நிலையை அடையக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் எம்முடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, எம்முடைய பிள்ளைகளை நாங்கள் இன்று பலவிதமான நிகழ்ச்சிகளிலே, மார்க்கத்துக்கு முரணான பலவிதமான நிகழ்ச்சிகளிலே அவர்களை பங்கு பங்கு கொள்ள வைக்கின்றோம். ஆனால் அவ்வாறு இல்லாமல் சிறு வயது முதலே, சிறு பராயம் முதலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை அறிவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்னென்ன வழிகாட்டலை காட்டுகின்றதோ, இந்த இஸ்லாத்திலே என்னென்ன கடமைகள் இருக்கின்றதோ அந்த விடயங்களை அவர்களுக்கு நல்ல முறையில் எடுத்து காட்ட வேண்டும். அவர்களை நாங்கள் இந்த இஸ்லாமிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே நாங்கள் அவர்களை வளர்க்க வேண்டும். அதற்கு முதலாவதாக நாங்கள் இந்த இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும். நாங்கள் என்ன வழியிலே செல்கின்றோமோ, நான் எந்த பாதையிலே செல்கின்றேனோ அதே பாதையிலே தான் என்னுடைய பிள்ளையும் வரும். எனவே நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒழுங்கான முறையிலே பின்பற்ற வேண்டும். இஸ்லாமிய வழிகாட்டல்களை, இஸ்லாத்திலே கூறக்கூடிய இந்த சுன்னத்தான வழிமுறைகளை, இஸ்லாமிய கடமைகளை நான் சரிவர நிறைவேற்றுவதன் மூலமாக என்னுடைய பிள்ளையும் அந்த பாதையிலே செல்லும். எனவே நாங்கள் முதலாவதாக இந்த இஸ்லாத்தை சரியான முறையில் நாங்கள் பின்பற்ற வேண்டும். இவ்வாறு பின்பற்றுகின்ற சந்தர்ப்பத்திலே எம்முடைய பிள்ளைகளும் நபியார்கள் கூறக்கூடிய இந்த பட்டியலிலே சேர்வார்கள் என்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எம்முடைய வாலிப பருவத்தை நாங்கள் இஸ்லாம் கூறக்கூடிய அந்த அழகான வழிமுறையில் நாங்கள் கழிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, மேலே நாங்கள் பார்த்தோம், அதாவது நீதி செலுத்தக்கூடிய அரசன், நீதமுள்ள மனிதன். இதற்கு நாங்கள் உதாரணமாக பார்க்கின்ற போது எம்முடைய தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு வழக்கு வருகின்றது. மஹ்சூமி என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடி வருகின்றார். அந்த நேரத்திலே அவருக்கான தீர்ப்பு வழங்கப்படுகின்றது, அவருடைய கை துண்டிக்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் அவர்கள் அந்த பனு மஹ்சூமி என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரம் அவர்கள் குறைஷிகளிலே மிகவும் அவர்கள் குறைஷிகளிலே அந்தஸ்துள்ள ஒரு கோத்திரமாக காணப்பட்டார்கள். எனவே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யாராவது சென்று எமக்காக பேச மாட்டார்களா? இந்த தண்டனையை குறைப்பதற்காக வேண்டி யாருமே நபி அவர்களிடத்திலே பேச மாட்டார்கள் என்று பார்க்கின்ற போது நபி அவர்களுக்கு மிகவும் நேசத்துக்குரியவர் உசாமத்து பின் ஸைத் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி நபி அவருடைய மிகவும் நேசத்துக்குரியவர். எனவே என்ன செய்கின்றார்கள்? அவர்களை நபி அவர்களுக்கு அனுப்பி இந்த தண்டனையை குறைக்குமாறு பரிந்துரை செய்ய கூறுகின்றார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் அவர்களை எச்சரித்து விட்டு, நீங்கள் அல்லாஹ் தஆலாவுடைய தண்டனையிலே நீங்கள் என்னிடத்திலே பரிந்துரை செய்கின்றீர்கள் என்று கூறிவிட்டு நபி அவர்கள் கூறினார்கள் என்ன தெரியுமா?
என்னுடைய மகள் முஹம்மதாகிய என்னுடைய மகள் ஃபாத்திமா தான் திருடி இருந்தாலும் அவருடைய கையை நிச்சயமாக நான் துண்டிப்பேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்புக்குரியவர்களை பாருங்கள், தன்னுடைய மகளாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த பிள்ளையாக இருந்தாலும் மார்க்கம் என்று வருகின்ற போது அனைவருமே ஒரு நீதம் என்று வருகின்ற போது அதிலே அனைவரும் சமம் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு தன்னுடைய வாழ்நாள் மூலமாக தம்முடைய வாழ்க்கை வழிமுறை மூலமாக எமக்கு காட்டி தந்துள்ளார்கள் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த பட்டியலிலே வரக்கூடிய மூன்றாவது நபரை பார்க்கின்ற போது வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். ஒரு மனிதர் எப்படியாப்பட்ட மனிதர் தெரியுமா? அவருடைய உள்ளம் மஸ்ஜிதுகளோடு தொடர்பாக இருக்கும், அல்லாஹ் தஆலாவுடைய மாளிகையின் பக்கம் தொடர்பாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் தொழுகையை முடிந்து சென்றாலும் அந்த மனிதன் தொழுதுவிட்டு சென்றாலும் அடுத்த தொழுகை எப்போது வரும், அடுத்த நேர தொழுகை எப்போது வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பான். அவ்வாறுபட்ட மனிதன். அதே போன்று பள்ளியிலே ஏத்திகாஃப் இருப்பது, பள்ளியிலே தன்னுடைய நேரத்தை செலவழிப்பது, அதே போன்று பள்ளிகளிலே சென்று நல்ல மக்கள் செய்யக்கூடிய மனிதன். இவ்வாறு யாருடைய உள்ளம் யாருடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்பாக இருக்கின்றதோ அவர் நாளை மறுமையில் இந்த பாக்கியத்தை அறிந்து கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்திலே உள்ளம் தொடர்புள்ள மனிதன், வெறுமனே நாங்கள் பள்ளியிலே கடமை செய்கின்றோம், பள்ளிக்கு பொறுப்பாக இருக்கின்றோம் என்பதற்காக வேண்டி இந்த நன்மை கிடைக்காது. மாற்றமாக எம்முடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்பாக இருக்க வேண்டும். எம்முடைய உள்ளத்தினால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மஸ்ஜிதுகளோடு நாங்கள் தொடர்பாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ள முடியும் என்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா எம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.